எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், அதிக மின்சார வாகனங்களை நாட்டிற்கு கொண்டு வருவதில் நாம் அதிக கவனம் செலுத்தி வருகின்றோம். தற்போது வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இது தொடர்பான அறிக்கை ஆகஸ்ட் மாதம் 2ஆம் வாரத்தில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும். இதே நேரம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 15% எட்டிய பின்னர் மக்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்படும். எனினும் வரிச்சலுகைகளை வழங்கக்கூடிய காலத்தை துல்லியமாக கூற முடியாது. ஆனால் அரசாங்கத்தின் தற்போதைய வேலை திட்டத்தின் கீழ் இலக்கை விரைவாக எட்ட முடியும். இதேவேளை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் மேலும் சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்துள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் உளுந்தின் விலை 100 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 1 கிலோகிராம் உளுந்து 1400 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. 400 கிராம் நிறையுடைய லங்கா சதோச பால்மாவின் விலை 40 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 910 ரூபாவாகும். கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை 10 ரூபாவினாலும் 1 கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை 5 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெள்ளை சீனி கிலோ ஒன்று 260 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. வெள்ளை அரிசி கிலோ ஒன்று 4 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 200 ரூபாவாகும். கீரி சம்பா கிலோ ஒன்று 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 258 ரூபாவாகும் என லங்கா சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.